Good morning team, welcome to my channel தெரியாத விஷயங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பட்டுச்சேலை விலை ஏன் கூடிக்கிட்டு இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பாக பார்த்துறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பட்டுச்சேலை வந்து பட்டுப்புழுவின் கூட்டிலேருந்து, அந்த கூட்டிலேருந்து தயாரிக்கிறாங்க. ஆனால் பட்டு விலை கூடலை, அது கூடலை வருது பாருங்கள் ஜரிகை. அந்த ஜரிகையினுடைய விலை கூடுறதுனால தான் இது கூடுது. என்ன ஜரிகை? அது வெள்ளி, வெள்ளி ஜரிகை. வெள்ளியும் தங்கமும் ஒரு இன்டர்நேஷ்னல் கரன்சிஸ். ஸோ தங்கம் விலை கூடும் போதெல்லாம் இந்த வெள்ளி விலையும் அதுக்கு உண்டான இது கூடிக்கிட்டு இருக்கும். தங்க அளவுக்கு கூடாட்டாலும் வெள்ளி விலை கூடிக்கிட்டு தான் இருக்கும். அது நான் ஏற்கனவே தங்க விலை ஏன் கூடுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும், ஏன் தங்க விலை கூடுதுன்ட்டு. ஸோ தங்கம் விலை கூடும்போது வெள்ளி விலை கூடுது. வெள்ளி ஜரிகை இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பட்டு நூல், பட்டு நூலுங்கிறது எப்படின்னா உங்களுக்கே தெரியும், பட்டுப்பூச்சியை கொன்று அதனுடைய கூட்டில் இருந்து அதை வந்து தயாரித்து அந்த பட்டு நூல் மேலே முதல்ல ஒரு வெள்ளி முலாம் பூசுவாங்க நூல் மேலே. அந்த வெள்ளி முலாம் பூசின பிறகு அதில் தங்க முலாம் பூசுவாங்க. இதில் அதிகமாக இருக்கிறது வெள்ளி தான். தங்க முலாம் பூசுவாங்க, வெள்ளி முலாமும் பூசிப்பாங்க. இதெல்லாம் வந்து சூரத், காஞ்சிபுரம் இந்த மாதிரி இடத்துல உற்பத்தி பண்ணுறாங்க இந்தியாவில் அதிகமாக. ஸோ எப்போல்லாம் தங்க விலை கூடுதோ வெள்ளி விலை கூடும். எப்போல்லாம் வெள்ளி விலை கூடுதோ அப்போல்லாம் வந்து வெள்ளி முலாம் கூடும், தங்க முலாமுடைய விலை கூடும், பட்டு சேலையினுடைய விலை கூடும். இதுதான் காரணம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா லேடிஸ்க்கு வந்து கூடுதுன்னு தெரியும், ஏன் கூடுதுன்னு தெரியாது. அதுவும் தெரிஞ்சிருப்பாங்க, எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். சரி, இப்போ ஒரு பட்டு சேலை வாங்க போகிறோம், இது அசல் பட்டா அல்லது ஒரு கலவையா அப்படின்றத எப்படி பார்க்குறது அப்படின்னா, அந்த லேசாக ஒரு நூலை மட்டும் எடுத்து அதை தீய வச்சா பட்டு நூல் வந்து நின்று எரியும் நல்லா, அசல் அப்படின்னா. ஆனால் அது கலவையாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னா, நம்ம தலைமுடியெல்லாம் எரியும் பாருங்க, அப்படி சுருங்கிக்கிட்டே போகும்ல அந்த மாதிரி. ஸோ இது பட்டு சேலையே செலக்ட் பண்ணுற விதம் எல்லா லேடிஸ்க்கு தெரியும். ஆனால் இப்போ நம்மளுடைய சப்ஜெக்ட் வந்து பட்டு சேலைகளுடைய விலை ஏன் கூடுது, தங்கம் கூடுறதுனால தான் கூடுது, தங்கம் ஏன் கூடுது அப்படிங்கிறது என்னுடைய வீடியோ, ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். All the best, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.